பாண்டியன் ஸ்டோரில் எடுத்த உடனே ஒரு பிச்சைக்காரன் வந்து காமிக்கிறாங்க. அவர் வந்து ஆ ஊன்னு அணத்திக்கிட்டு பாண்டியன் ஸ்டோர் வீட்டுக்குள்ளே வந்து போகிறதுக்கு வந்து பார்க்குறாரு. அங்கிட்டும் இங்கிட்டும் வந்து சுற்றி பார்க்குறாரு. சத்தம்லாம் வந்து ரொம்ப சவுண்டு விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா பாண்டியன் ஸ்டோர் வீட்டுக்குள்ளே போய் சோஃபாவில் போய் படுத்துடுறாரு. என்னடா இது, அரசி வந்து அந்த டைமில் ரூம்லேருந்து வெளியே வந்து ஃபோனுக்கு வந்து சார்ஜ் போட வராங்க. இப்போ வந்து என்ன சத்தம் கேட்குது அப்படின்னு பார்த்தா ஒரு பிச்சைக்காரர் வந்து படுத்து கிடக்காரு சோபாவில். அரசிக்கு வந்து ஒரே சாக்கு, என்ன பண்ணுறது அப்படின்னே தெரியலை. அரசி வந்து யார் யா நீ, இங்கே ஏன் வந்து படுத்து கிடக்க அப்படின்னு சொல்லவும் அரசியை பார்த்து சிரிப்பு சிரிச்சுட்டு உடனே அரசி பக்கத்தில் வந்து போகிறாரு. அரசி வந்து ஏ தள்ளிப்போ தள்ளிப்போ, என் பக்கத்தில் வராத, தள்ளிப்போ அப்படின்னு மாதிரி கத்துறாங்க. சத்தம் கேட்ட கோமதி அம்மா வந்து வெளியில் வராங்க. என்ன ஒரே சத்தமாக இருக்குது அந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போகலை, வெளியிலே நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு தெரியலையே, ஏன் இவ இப்படி கத்துறா அப்படின்னு சொல்லிட்டு அரசி ஒரு சைடு வந்து சத்தம் போட்டே வராங்க. பக்கத்தில் வராத, வெளியில் போ, நீ யார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சத்தம் வந்து ரொம்ப அதிகமாக அரசி போடுறதுனால குமாரவேலும் வீட்டிலேருந்து வெளியில் வராங்க. என்ன நம்ம அம்மாச்சியும் வந்து இங்கனக்குள்ளே இருக்காங்க, என்னன்னு தெரில, அரசியும் ரொம்ப சத்தம் போடுறாளே அப்படின்னு சொல்லிட்டு அம்மாச்சி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்னன்னு தெரிலடா, ஒரே சத்தமாக இருக்குது அப்படின்னு வந்து நீ வந்து உள்ளே போய் பாரு அப்படின்னு சொல்லும்போது அரசி வந்து பயந்துட்டு வெளியே ஓடியாந்துடுறாங்க. பார்த்தா அம்மாச்சியும் வந்து குமரவேலு இருக்கிறத பார்த்துட்டு அரசிக்கு வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. உடனே அம்மாச்சியை வந்து கெட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. அம்மாச்சி யாருன்னு தெரில, ஒரு ஆள் வந்து உள்ளே இருந்துட்டு போக மாட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் யாருன்னு போய் பாருடா அப்படின்னு சொல்லவும் குமரவேல் வந்து உடனே போய் அவர் வந்து ஏய் நீ ஏன் இங்கே உள்ளே வர, வெளியில் போ வெளியில் போ அப்படின்னு சொல்லிட்டு அடித்து துரத்திடுறாங்க. அம்மாச்சி வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த ஆள் வந்து 2-3 நாளைக்கு முன்னாடியே இப்படி தான் வந்து சுற்றிக்கிட்டு திரியிறாரு, அதெல்லாம் நீ பயப்படாத அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லி உள்ளே போக சொல்கிறாங்க. குமரவேல் வந்து அரசி எதாக இருந்தாலும் சத்தம் போடு, நான் வாரேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆறுதல் மாதிரி சொல்கிறாரு. உடனே அரசி வந்து உள்ளே போயிடுறாங்க. சரவணன் வந்து டிவோர்ஸ் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கோர்ட்லேருந்து வெளியே வந்து ஃபோன் பார்த்துட்ருக்காரு. அந்த டைமில் பார்த்து மயில் வந்து பேச போகிறாங்க. ஏய் நீ ஏன் என் பக்கத்தில் வர, நீ முதல்ல போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாமா நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான் மாமா, என்னை மன்னிச்சு ஏற்றுக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் எப்படி உன்னை மன்னிச்சு ஏற்றுக்கிறனோ, நீ தப்புன்னு ஒத்துக்கிட்டையில, நீ செஞ்சது தப்பு தானே, நீ முதல்ல வெளியில் போ, நீ போ, என் பக்கத்துலேயே நிற்காத அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம் அவங்க கூட எனக்கு வாழ ஆசையாக இருக்கும், எப்படி நீ இப்படிலாம் சொல்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே கோமதி வந்து வந்துடுறாங்க. அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு சொல்லவும், ஏய் நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்காத, நீ பண்ணதெல்லாம் பெரிய தப்பு, மறுபடியும் என்னை போலீஸ் ஸ்டேஷனில் என்னை வந்து வச்சு அசிங்கப்படுத்தின பார்த்தா தான் மறுபடியும் ஏதாவது என்ன பண்ணணும்னு நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இருந்தாலும் மயில் வந்து கேட்குற மாதிரி இல்லை, ரொம்பவே அழுகுறாங்க. உடனே செந்தில் வந்து ஏங்க நீங்கள் சொன்னால் புரிஞ்சுக்கிற மாட்டீங்களா, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லவும் மயிலோட அம்மா வந்து புருஷன் பொண்டாட்டி பிரச்சனையில் வந்து நீ ஏன் தலையிடுற, நீ அவங்க பேசிகிட்டு இருக்காங்க, நீ ஏன் உள்ளே போகிற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. எது புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை, இன்னும் கொஞ்ச நாளில் வந்து டிவோர்ஸ் ஆயிரும், அதுக்கப்புறம் அவ யாரோ நான் யாரோ அப்படிங்கிற மாதிரி வந்து சரவணன் வந்து சொல்லிடுறாரு.
பாண்டியன் சாப்பிட வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்த உடனே அரசி அரசின்னு கூப்பிட்றாங்க. அரசி வெளியில் போயிட்டா அவள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்க இருங்க சாப்பாடு வைக்கிறேன், உங்களுக்கு பசினா என்ன பண்ணுவீங்கன்னே தெரியாது, இருக்க இருக்க கோவம் தான் வரும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கோமதி வந்து சாப்பாடெலாம் எடுத்து வைக்கிறாங்க. பாண்டியன் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. கோமதி வந்து சும்மா இல்லாமல் தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. நான் தான் போட்டு இது கோர்ட்டுக்கு போனோமே, என்னாச்சு ஏதாச்சும் நீங்கள் கேட்குறீங்களா, இது நம்ம மகன் மேலே உங்களுக்கு ஏதாவது அக்கறை இருக்கா அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டே இருக்காங்க. இருந்தாலும் பாண்டியன் வந்து காது கொடுத்து கேட்கவே இல்லை. அவங்க பாட்டில் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் பாட்டில் இருந்தோம், ஆனால் மயில் வந்து தேவையில்லாமல் எங்கள்கிட்ட வந்து பேசி மறுபடியும் பிரச்சனையாக்கலான்னு பார்க்குறா. நாங்கள் விடவே இல்லையே, நாங்களும் வந்து திட்டிட்டோம், சரவணனும் மதிக்கவே இல்லை, அவள் சொன்னதை எதையுமே காதுலையும் வாங்கிக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் சரவணன் இந்த பாண்டியன் வந்து எந்த பதிலுமே பேசலை. அவங்க வந்து வேலையாத்து பேசிகிட்டே இருக்கவும் அவங்களுக்கு டென்ஷன் ஆகி சாப்பிட்டும் சாப்பிடாமையும் கையை கழுவி வச்சுட்டு வந்து கிளம்பிடுறாரு. சரவணன் வந்து நடந்து போய்கிட்டு இருக்காரு. அப்படின்னு பார்த்து அஞ்சலி வந்து மெசேஜ் பண்ணுறாங்க, ஃப்ரீயாக இருக்கீங்களா அப்படின்னா. ஆனால் அவங்க வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே சரவணன் பார்த்துட்டு சும்மா இருக்கார். மறுபடி என்னாச்சு, கடையில் எதுவும் இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதை பார்த்துட்டு உடனே வந்து ஃபோன் பண்ணுறாரு சரவணன். என்ன ஃபோன் பண்ணியிருக்க, என்ன சொல்லு, என்னாச்சு, என்ன பேசணும் அப்படிங்கிற மாதிரி. இல்லை பிஸியா, நான் வந்து சும்மா தான் பேசலான் இருந்தேன், இல்லை வேறு முக்கியமானது ஏதாவதுனா சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னாச்சு, ஏன் இப்படி பேசுகிறீங்க, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் பிரச்சனை தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சரவணன் வந்து சொல்கிறாங்க. என்ன என்னால் பிரச்சனையா அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு அப்படிங்கிற மாதிரி, சரி நான் ஃபோனை வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாரு. அவாய்ட் பண்ணுற மாதிரி சொல்லிடுறாரு. உடனே அஞ்சலிக்கு வந்து என்னன்னே தெரியலை, ரொம்பவே கன்ஃபியூஷனாகவே இருக்காங்க. இது மாதிரி நம்மளோட Serial uptade தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.